Hi everyone,
Hello everyone, wanna come
welcome to our channel Pinky So இன்றைக்கி நாங்கள் வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம் காய்கறி வாங்குறதுக்காக.
and Oliver.
ஆனால் போனதுக்கு ரீசனே வந்துட்டு நீங்கள் தான். ஏன்னா சில பேர் கேட்டிருந்தீங்க, இங்கே விலைவாசி எப்படி இருக்குது பிங்கி, அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா. சரி, என்கிட்ட நிறைய காய்கறி இருக்குது, இருந்தாலும் சரி விலை தெரியணுமேன்றதுக்காக நாங்கள் போய் வாங்கும்போது தான் யோசித்தேன். வாங்கி பில் போட்டதுக்கப்புறம் அட கிறுக்கி புள்ள, அவ்வளோதான் வந்துட்டு தான் இருக்குல்ல, இதை வந்து ஆன்லைன்லேயே நான் பார்த்துருந்துருக்கலாம் விலைலாம் இங்கே என்னன்னு. ஏன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கும் இங்கே இருக்குது. வாங்கிட்டு வந்துட்டேன் நான்.
தண்ணி
உங்களுக்கு நான் வந்து என்னென்ன விலைன்றதை நான் சொல்கிறேன், ஓகேவா? நம்ம ஊரில் எவ்வளோ விலைன்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்துட்டு இது பச்சை மிளகா. நம்ம ஊர் பச்சை ம பச்சை மிளகா மாதிரி இருக்காது, ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் இது.
பச்சை மிளகாய்
இது வந்துட்டு ஒரு கேஜி வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு எழுநூற்றி பதினாறு ரூபா.
பச்சை மிளகாய்
ம் நம்ம ஊரில் எவ்வளோன்றது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இப்போ எவ்வளோன்றத. அடுத்து வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பழம்,
ரொம்ப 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 பிடிக்கும்.
பிடிக்கும். ம் என்னது தெரியுதா?
Very big.
யா, கொய்யாப்பழம். நான் குவாவான்னு தான் வருது, எனக்கு கொய்யாப்பழம் வரல மண்டையில். கொய்யாப்பழம். இந்த ஒரு கொய்யாப்பழம், அதாவது அவங்க வந்து கேஜி கணக்கு தான் போடுறாங்க. கேஜி ஒரு கேஜி கொய்யாப்பழம் வந்துட்டு எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. நாங்கள் வாங்கினது வந்து ஒரு கிலோ இரநூறு கிராம் இருக்குது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு, நம்ம ஊரில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு நீங்கள் கொய்யாப்பழம் வாங்கி சாப்பிடுவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
கொய்யாப்பழம் கொய்யா shall I?
கொய்யாப்பழம் புரியுதே.
Oh my goodness.
அப்புறம் வந்து புளி. புளி வந்துட்டு இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி விற்கிறாங்க. இது வந்து இரநூறு கிராம் இந்த புளி வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா இது.
Tamarind.
ம் புளி.
Puri.
ம் அப்புறம் மேகி.
Ah, puri.
எப்பயாவது எங்களுக்கு வந்து சமைக்க போர் அடிச்சதுன்னா நாங்கள் மேகி செஞ்சு சாப்பிடுவோமா, அதனால் அந்த மேகி வந்து வாங்குவோம். இந்த இதிலெல்லாம் போட்டிருக்கல ஃப்ரீன்னு, அது இங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த இந்த மாதிரி பிக் பேக் இருக்குல்ல, இந்த இது நானூற்றி நானூற்றி இருபது கிராம் வரும் இது. இது நம்ம ஊர் காசுக்கு முந்நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா இங்கே.
Easy and fast to cook. Whenever she is asking me food,
ஆமாம், எப்பயாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பயாவது நான் எதாவது செஞ்சு தாங்கன்னு கேட்டேன்னா டக்கு டக்குன்னு அதை செஞ்சு கொடுத்துருவாங்க, அதை சொல்கிறாங்க. அடுத்தது வந்துட்டு சொரக்காய்.
Soraka.
சொரக்காய் வந்துட்டு சொரக்காய் தானே, சொரக்காய் தான். எனக்கு இந்த சொரக்காய் புடலங்காலாம் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். சொரக்காய் வந்துட்டு ஒரு கேஜி வந்துட்டு ஐநூற்றி தொண்ணூறுரூவா. நான் வாங்கினது ஒரு கேஜி இருபத்தி மூணு கிராம் இருந்துச்சு, எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா இந்த சொரக்காய்.
Soraka.
அடுத்தது வந்துட்டு வெல்லம் வாங்கிட்டு வந்தேன். ஏதாவது செய்கிறதுக்கு ஸ்வீட்ஸு இந்த மாதிரி ஏதாவது செய்கிறதுக்கு, பால் குடிக்கிறதுக்குன்னு ஒரு கிலோ வெல்லம் வாங்கினேன் நான். இந்த ஒரு கிலோ வெல்லம் வந்துட்டு ஐநூற்றி இருபத்தி ஆறு ரூபா
Jaggery. Wait, what is the name?
வெல்லம்.
Velum.
எனக்கு அந்த இல்லு அந்த இது தெரியாது, என்ன மன்னிச்சுக்கோங்க.
What are you talking about?
வெங்காயம் சரி, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குழம்புக்கு வந்துட்டு எப்போ பார்த்தாலும் நான் பெரிய வெங்காயமாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் விலை சொல்கிறேன் எவ்வளோன்னு. ஏன்னா இங்கே பெரிய வெங்காயம் வந்துட்டு ஒரு கிலோ கிட்டத்தட்ட ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபாய்க்கு வாங்கிடலாம். ஆனால் சின்ன வெங்காயம் இங்கே கிடைக்காது, இந்த ஊரில் கிடைக்காது. ஆனால் இந்தியன் கடையில் மட்டும் கிடைக்கும்
Vengayam.
வெங்காயம்.
Vengayam.
இந்த சின்ன வெங்காயம் இருக்குல்ல, இது வந்துட்டு ஒரு கிலோ வந்து ஐநூற்றி தொண்ணூறுரூவா நம்ம ஊர் காசுப்படி. நம்ம ஊரில் எவ்வளோன்றத சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
Vengayam.
அடுத்தது வந்து பாவக்காய்.
Bavka.
நாலு பாவக்காய் வாங்கிட்டு வந்தேன். இவங்க பாவக்காய் சாப்பிட மாட்டாங்க, டேஸ்ட் கொடுத்தாலும் ம் அப்படின்றவாங்க. அதனால் சரி இது நாலு பாவக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் அடுத்து நல்லா சமைச்சிட்டு அவங்கள டேஸ்ட் பண்ண வைக்கிறேன். பாவக்காய் வந்து ஒரு கேஜி அறநூற்றி எழுபத்தி நாலு ரூபா. அப்புறம் வந்துட்டு சீனி அவரைக்காய்.
Hmm?
சீனி அவரைக்காய் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கினது. சீனி அவரைக்காய் வந்துட்டு நம்ம ஊர் காசுக்கு அறநூற்றி எழுபத்தி நாலு ரூபா.
Chi?
ஒரு கேஜி தான் நான் கணக்கு சொல்கிறேன் எல்லாத்துக்குமே.
Chi?
சீனி அவரைக்காய்.
Sinia Varaka.
அடுத்தது வந்துட்டு கத்தரிக்காய்.
Ah, Katrika.
கத்தரிக்காய் இருக்குல்ல, இந்த நம்ம ஊர் கத்தரிக்காய், இது இங்கே வந்துட்டு இந்த சின்ன கத்தரிக்காய் கிடைக்காது. இந்த இந்த மாதிரியே இருக்கிற கத்திரிக்காய், பட் ஆனால் பெருசாக இருக்கும்ல, அந்த இதுதான் கிடைக்கும். இந்த சின்ன கத்திரிக்காய் வந்துட்டு அது கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அது எனக்கு அவ்வளோ பிடிக்காது. அதனால் இந்த சின்ன கத்திரிக்காய் நம்ம ஊர் கத்திரிக்காய் இங்கே விற்பாங்க. இது ஒரு கேஜி வந்துட்டு எழுநூற்றி பதினாறு ரூபா.
And someone said that we, we are eating uh, this every day. <laughs>
அடுத்தது வந்து வெண்டைக்காய்.
Vendaka.
வெண்டைக்காய் வந்துட்டு வெண்டைக்காய் வந்துட்டு ஒரு கேஜி வந்து அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா.
Ha Vendaka.
ம் கோவக்காவுமே வந்து அதே ரேட்டு தான், வெண்டைக்காய் ரேட்டே தான். இந்தா அடுத்து வந்துட்டு வாழைக்காய். வாழைக்காய் வந்துட்டு அதே தான் அறநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. வாழைக்காய் வந்து ஒரு கேஜி கணக்கு தான். அடுத்தது வந்துட்டு நம்ம வந்து மல்லி இலை புதினாலாம் ஒரு கட்டு வாங்குவோம் தெரியுமா? அது ஒவ்வொரு கட்டும் வந்துட்டு இங்கே வந்து ஒரு நூறுரூவா வரும். நூறுரூவா நூற்றி பத்து ரூபா வரும். அடுத்தது ரைஸ், அரிசி வந்துட்டு பொன்னி அரிசியாக வாங்குறதுங்களா வாங்குறதா இருந்துச்சுன்னா காவேரி, தஞ்சாவூர் அந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எல்லாமே வந்து ஆயிரம் ரூபா மினிமம் ஆயிரம் ரூபாலேருந்து ரேஞ்சு வரும். ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி வரும். அஞ்சு கிலோ பத்து கிலோ ஆயிரத்தி அறநூறுரூவா அந்த மாதிரி வரும். இட்லி அரிசி வந்து அஞ்சு கிலோ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபா அந்த மாதிரி வரும். அப்புறம் வந்து நம்ம சப்பாத்தி மாவு இருக்குல்ல, ஆட்டா மாவு, அதில் மல்டி கிரெயின்லாம் இருக்கும்ல, அந்த மாவு வந்துட்டு இங்கே அஞ்சு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபா அந்த மாதிரி வரும். நார்மல் வந்துட்டு தொள்ளாயிரம் ரூபா அந்த மாதிரி நூறுரூவா டிஃப்ரென்ஸ் அந்த மாதிரி வரும். ஸோ இதுதான் வந்துட்டு மளிகை விலை, இங்கே இருக்கிற போலாண்டோட மளிகை விலை. ஏன்னா இது வந்து அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே கொண்டு வர்றதுனால வந்துட்டு இங்கே கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருக்குது. உங்களுக்கு எதுலையா ஏதாவது விலை வந்துட்டு இதுவும் அங்கேயும் வந்து இந்தியாலேயும் இப்போ வந்து இந்த விலை தான் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இந்த வீடியோ வந்து இன்கேஸ் யாராவது இங்கே வர்றாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து தெரிய வரும் எப்படியெல்லாம் வந்து விலைவாசி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
Thank you. Bye.